நாம் ஊதாரி மைந்தன் உவமை பார்த்து கொண்டிருக்கிறோம். அது காணாமல் போன மகன் என்ற பெயர் மாற்றப்பட்டிருக்கிறது. அந்த ஊதாரி மைந்தன் உவமை நீண்ட நாட்களாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அது என்னன்னு நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது நல்லது. அதாவது எப்படின்னா, கிரிக்கெட் மேட்ச் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதுல ஒன் டே கிரிக்கெட் அப்படின்னு ஒன்று இருக்கு, ஒன் டே மேட்ச்னு. இன்னொன்று டெஸ்ட் மேட்ச் அப்படின்னு ஒன்று இருக்கு. அது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதுல ஒன் டே மேட்ச்ல ஓவர் தான் கணக்கு, ஒருத்தர் எத்தனை பேர் அவுட் ஆனாங்க அதெல்லாம் கணக்கு இல்லை. ஆனா டெஸ்ட் மேட்ச்ல எத்தனை பேர் அவுட் ஆனாங்கிறது தான் கணக்கு. எல்லாரும் அவுட் ஆனோன்னு தான் மேட்ச் முடியும். ஒன் டே மேட்ச் அப்படி இல்லை, அந்த ஓவர் எத்தனை முடிஞ்சிருச்சுன்னா அவ்வளவுதான். அதை வச்சுட்டு எவன் எவன் ஜெயிச்சா எவன் தோத்தான்னு கண்டுபிடிக்கிறோம். கண்டுபிடிக்கிறோம்னா ஜஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு கேளிக்கைக்காக பயன்படுத்தி கொள்கிறார்கள். உண்மையான மேட்ச் என்பது டெஸ்ட் மேட்ச் தான். அதுலதான் உண்மையிலேயே ஒரு டீம், அதாவது எந்த டீம் சிறந்த டீம் என்பது டெஸ்ட் மேட்ச்ல தான் வெளிப்படும். அதான் உண்மையான நிலைமை. இது அவசரத்தில் அடிக்கிறதுல பந்தை விட்டுருவான், அவுட் ஆயிடுவான், அதனால சீக்கிரம் மேட்ச் முடிஞ்சிடும். இப்படிலாம் நிறைய கூத்து நடக்கும். அது போலதான் மறைவுரை. திருப்பலியின் பொழுது மெயின் குறிப்பாக அனைத்து குருக்களும் மறைவுரை கொடுக்கிறார்கள். அவர்களுக்கு போதிய நேரம் தரப்படுவதில்லை. அந்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ளார எதையாவது சொல்லுன்னு சொல்லி மறைவுரை கொடுக்குறாங்க. இந்த அஞ்சு நிமிஷத்திலேயே வந்து அதை கேட்கறவங்களுக்கு நான் இவ்வளவு பெரிய பிரசங்கம் வைக்கிறாரு ஃபாதர் அப்படின்னு சொல்லி குறப்பட்டுக்குவாங்க. அதனால் அதுல அதிகமான விளக்கம் தர இயலாது. இப்படியே ஓடி போயிடுச்சுங்க நூற்றுக்கணக்கான வருஷம் வருஷம். அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா, மார்ட்டின் லூத்தர் காலத்துல இருந்து இன்று வரை இதற்கு விளக்கமே தர முடியாத ஒரு சூழ்நிலையில் திருச்சபை இருந்து கொண்டிருக்கிறது. மக்களும் அந்த விளக்கம்லாம் கேட்டு கத்தோலிக்க திருச்சபைனா என்ன என்று புரிதல் வராத நிலையிலேயே பிறந்ததால் கத்தோலிக்கர்கள் என்ற நிலையை கடைபிடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து வரையிலும் ஓட்டிவிட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துக்கு பிறகு என்னது, இரண்டாம் வத்திகான் சங்கம் வந்த பிறகு என்ன நடந்துவிட்டது என்றால், இந்த விளக்க உரையே கேட்காத நிலையில் மறை உரைக்கும் விளக்க உரைக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கிறது. அதாவது ஆங்கிலத்தில் எக்ஸ்போசிட்டரி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப எக்ஸ்போசிட்டரி என்றால் அந்த மறை உண்மைகளை எடுத்து விளக்கி கூறுவது. இது இல்லாமலேயே என்ன நடந்துவிட்டது இந்த ஐநூறு இந்த நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக என்றால், அறநெறி வளர்ப்பது மட்டும்தான் மறை உரையின் நோக்கம் என்று கருதி அனைத்து விவிலிய திருவிவிலிய வசனங்களையும் அறநெறி வளர்ப்பதற்கு இந்த வசனம் என்ன சொல்கிறது என்ற கருத்தின் அடிப்படையிலேயே ஏறக்குறைய அனைத்து குருக்களும் மறை உரை கொடுத்து வருகிறார்கள். அந்த அறநெறி வளர்ப்பது என்று வரும்பொழுது அது வளமை நற்செய்தியின் நம்பிக்கையாக மாறிவிடுகிறது. அதனால் மறை உரை அனைத்துமே இந்த நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக என்ன நடக்கிறது என்றால், வளமை நற்செய்தி அதன் அடிப்படையில் மறை உரை கொடுக்கப்பட்டு மக்களுக்கு சிலுவை நற்செய்தி மீது உள்ள நம்பிக்கையை எடுத்துவிட்டு வளமை நற்செய்தியின் நம்பிக்கையை புகுத்தி விட்டார்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு வளமை நற்செய்தியின் நம்பிக்கை புகுத்தப்படுகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு அருங்கொடை இயக்கம் என்பது வளர்ந்து வருகிறது. அதாவது இந்த வளமை நற்செய்தியை நம்ப நம்பியவர்கள் அனைவருமே அருங்கொடை இயக்கத்தில் சேர்ந்து விடுகிறார்கள். எப்ப சேர்கிறார்கள்? உங்களுக்கு நேரம் தெரிந்திருக்கணும். ஒருவர் பிரேஸ் லார்ட் அப்படின்னு ஒருவர் மற்றவரை பார்த்து வாழ்த்த தொடங்கும் பொழுது அவர்கள் அருங்கொடை இயக்கத்தில் சேர்ந்து விடுகிறார்கள். அவர் சொல்வார், சில குருக்கள் பிரேஸ் லார்ட் சொல்வார்கள், நீங்க என்ன அருங்கொடை இயக்கத்தில் இருக்கீங்க? நான் அருங்கொடை இயக்கம் போக மாட்டேனே, அதெல்லாம் எனக்கு பிடிக்காத அப்படிம்பாங்க. நான் வந்து மாதா பக்தர், நான் மேரியன் பிரீஸ்ட் அப்படின்னு சொல்வது போல் அல்ல பெருமைப்படுவது போல் பேசுவார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியாத ஒரு உண்மை என்னவென்றால் அவர்களும் இந்த அருங்கொடை இயக்கத்தை சேர்ந்தவராக மாறிவிடுகிறார்கள். அதாவது வளமை நற்செய்தி நம்பக்கூடிய ஃபாதர், சிலுவை நற்செய்தியை கைவிட்டுவிட்டு வளமை நற்செய்தி நம்பக்கூடிய ஃபாதராக அவர் மாறிவிட்டார் என்பது அவருக்கு தெரியாமல் நான் அதெல்லாம் போறதில்லைன்னு பெருமைப்பட்டுக் கொள்வார்கள். ஆனால் அருங்கொடை இயக்கம் என்று சொல்வது ஏதோ ஒரு கட்டடத்துக்குள் நடப்பது அல்ல, அது நம்முடைய உள்ளத்தில் நடப்பது. என்று நான் பிரேஸ் லார்ட் என்று சொல்வதில் தவறில்லை என்று வாதாடத் தொடங்குகிறேனோ அன்றே நான் என்ன செய்து விடுகிறேன் என்றால் கடவுளின் குடும்பம் வேண்டாம் என்று சொல்லும் நிலைக்கு மாறிவிடுகிறேன். கடவுளின் குடும்பம் வேண்டாம்னு சொல்லுவேன், ஆனா நற்கருணையெல்லாம் நம்புறது போல் மற்ற நம்பிக்கையெல்லாம் வச்சிருப்பாங்கன்னா அந்த அது இயேசுதான், அந்த நம்பிக்கையெல்லாம் வச்சு புண்ணியம் இல்லை. கடவுளின் குடும்பம் வேணும்னு சொன்ன பிறகுதான் அந்த நம்பிக்கை நமக்கு வேண்டும். அது எப்ப சொல்கிறோம்? திருமுழுக்கின் பொழுது சொல்கிறோம். எனக்கு கடவுளின் குடும்பம் வேணும்னு நான் சொல்லும் பொழுதுதான் நான் திருமுழுக்கு பெற்றுக்கொள்ளும் தகுதியையே அடைகிறேன்.